அழைத்து வந்திருக்கின்றோம் அவர்களை நடனமாக அழைக்கலாமா உமது ஆபத்தை அந்த அரேபிய அழகுகள் உண்மை மகிழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டது போல் தெரிகிறது அழைத்து வாருங்கள் அவர்களை நானும் பார்க்கிறேன் அவர்கள் அழகிகளால் இல்லை குதிரைகளாயும் தொடங்கட்டும் நடனம் சிறப்பான ஏற்பாடு கூட உமது சேவைக்கு இதோ ஐம்பது பொற்காசுகள் ஐம்பது பொற்காசுகளா நன்றி வந்தா நன்றி உங்களுக்காக இன்னும் பல பல நாட்டு அழகிகள் வரிசையில் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் உம் அவர்களை பிறகு கவனித்துக் கொள்ளலாம் ஆமா மனுஷனி நமது அரண்மனைக்கு அருகில் காய்கறி தோட்டம் ஒன்று அமைக்க சொல்லி இருந்தேன் அந்த வேலை முடிந்ததா அதை பார்வையிட சொல்லலாமா உடனே போகலாம் தனது நிலத்தை தரமாக்கு அதை எப்படி அது வாங்க வேண்டும் அப்படியா சொன்னான் அவன் அரசுக்கு என்று சொல்லியும் கூட தரவில்லையா அவன் எவ்வளவு தைரியம் அடைஞ்சு நானும் அருகிறேன் போய் பேசி பார்க்கலாம்

வீட்டுக்கு வாங்க கவலைய போக்குறேன் அப்போ இன்னைக்கு அப்பாவுக்கு அடிவு முதையும்தான் பேசதால் நான் இங்கு வந்தேன் சொல்லுங்கள் அரசரே வேறென்றும் இல்லை உனக்கு தெரிந்ததில்ல உனது திராட்சைத் தோட்டம் எனது அரண்மனைக்கு அருகில் இருக்கிறது அல்லவா அதை நான் காய்கறி தோட்டமாக்க விரும்புகிறேன் எனவே அதை நீ எனக்கு விட்டுவிட்டு ஐயோ அரசை எவ்வளோ நின்னிக்க வேண்டும் அதில் முகதோதையரன் சொத்து அதை நான் இப்படி இருக்க முடியும் நாபோத்து நீ அந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு தந்துவிட்டால் விட்டால் அதை விட நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருகிறேன் வேண்டும் அதற்கு பதிலாக வெள்ளி காசுகளை கூட நான் உனக்கு விலையாக தருகிறேன் எங்களிடம் இருப்பதும் ஒரே ஒரு திராட்சை தோட்டம் அதுவும் எங்கள் முன்னோர் தந்தது

Thank yeah. you. பொறியாத நமது அரசரை கூட なあいつらのお客さんにお越しいただきました。

تنهي وي وڏي گهيرن